அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மார்கழி மாதம் கண்டிப்பாக கேட்க வேண்டிய திருப்பாவை பாசுரம் 22 பற்றி தான் பார்க்க போகிறோம். நாம் மார்கழி மாதம் திருப்பாவைய பாடல்களை நாம் கேட்கும் பொழுது நமக்கு எம்பெருமானோட அருளும் ஆண்டாள் அம்மையோட அருளும் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். திருப்பாவை பாசுரங்களை நாம் கேட்கும் பொழுது நமக்கு நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையுமே நல்ல விஷயங்களாக மாற்றி தருவார் எம்பெருமான். இப்போ பாசுரம் 22 என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அங்கன்மா ஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டிடக்கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம் கிங்கினி வாய் செய்த தாமரை பூ போல செங்கண் சிறுக சிறிதேயம் மேல் விழியாமே திங்களும் ஆதித்யலும் எழுந்தார் போல அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழித்தேலேரோர் எம்பாவை. இதுதான் பாசுரம் 22. இதோட பொருள் என்ன அப்படின்னா, கண்ணா, எங்களை விட உயர்ந்த வீரர்கள் இருக்கார்களா என தங்களை பற்றி பெருமை எடுத்து கொண்டவர்களும் இந்த பரந்த பூமியை ஆட்சி செய்தவர்களுமாகிய அரசர்கள் மிகுந்த பணிவுடன் உன் பள்ளி கொண்டுள்ள கட்டிலை சுற்றிலும் சத்தங்களை வந்து பக்தர்கள் போல் காத்து நிற்கிறார்கள். அவர்களைப் போல் நாங்களும் உன் அருகில் நிற்கிறோம். எங்கள் மீது கிண்கிணி என ஒலிக்கும் சிறு மணியின் வாய் போலவும் தாமரை பூ மெதுவாக மலர்வது போலவும் உன் சிவந்த தாமரை கண்களை சிறுக சிறுக திறந்து விழி மாட்டாயா? சந்திரனும் சூரியனும் உதித்தது போல அந்த கண்களை கொண்டு எங்களை பார்ப்பாயானால் எங்கள் மீதுள்ள எல்லா பாவங்களும் சாபங்களும் தீர்ந்துவிடுமே. இதுதான் இதோட பொருள். விளக்கம் என்ன அப்படின்னா, இறைவனின் கடைக்கண் பார்வைப்பட்டாலே போதும், சாபங்கள் கருகி போகும். எப்படி அவனது பார்வையை நம்மீது திருப்புவது? மிக எளிதாக ஆண்டாள் பாடிய திருப்பாவையின் பாடல்களையும் மார்கழியில் மட்டுமல்ல எந்நாளும் பக்தியுடன் படித்தால் போதுமே. அதற்கு அவகாசம் இல்லையா? அவள் சொல்லியிருக்கிறாளே, இந்த பாவையில் கோவிந்தா விக்ரமா போன்ற எளிய பதங்களை அவற்றை சொன்னாலே போதுமே, அவனது பார்வை பட்டுவிடும். இதுதான் அதோட விளக்கம். எம்பெருமானை நாம் மனசார வேண்டதாலையும் எம்பெருமானோட திருநாமங்களை நாம் தினமும் உச்சரிக்கிறதாலையும் நமக்கு இருக்கக்கூடிய பாவங்கள் அனைத்துமே விலகும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையுமே நல்ல விஷயங்களையாக மாற்றி தருவார் எம்பெருமான். நமக்கு என்ன வேணும்னு நம்ம வேண்டுதல் வைக்கிறோமோ அந்த வேண்டுதலை நமக்கு நிறைவேற்றி தருவார் எம்பெருமான். இதைத்தான் அழகாக ஆண்டாள் அம்மையார் இந்த திருப்பாவை பாசுரத்தில் எம்பெருமானோட புகழை பற்றியும் அவரோட நாமங்களை உச்சரிக்கிறதால நமக்கு கிடைக்கக்கூடிய பயன்களை பற்றியும் அருமையாக கூறியிருக்கிறார்.
இப்போ இந்த பாசுரம் 22ம் அதே போல தான். நாம் மனதார எம்பெருமானோட நாமங்களை உச்சரிக்கும் பொழுது அந்த பக்தி அவருக்கு மெய்மறந்து உணர்ந்து அவர் நம்மளை பார்த்தாலே அவரோட கடைக்கண் பார்வையாலேயே நமக்கு இருக்க பாவம் அனைத்துமே நீங்கக்கூடிய அவ்வளோ வல்லமை படைத்தவர்னா அது எம்பெருமான் தான். அதை பற்றி தான் ஆண்டாள் அம்மையார் அருமையாக கூறுகிறாங்க. அதனால் மார்கழி மாதம்னு இல்லை, எல்லா மாதமும் எம்பெருமானோட நாமங்களை சொல்லுவோம். அவரோட அருள் நமக்கு நிச்சயம் கிடைக்கட்டும். உங்களுக்கும் உங்கள் வீட்டில் இருக்க அனைவருக்குமே எம்பெருமானோட அருள் கிடைக்கட்டும். இந்த தகவல் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. திருப்பாவை பாசுரங்களை நம்ம கேட்கறதால நம்ம வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய எல்லா அற்புதங்களும் நமக்கு கண்டிப்பாக நிகழும். ஓம் எம்பெருமானே போற்றி, ஓம் எம்பெருமானே போற்றி, ஓம் எம்பெருமானே போற்றி. அனைவருக்கும் நன்றி.